அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிரகாசிக்கும் நரை முடிகள். அல்லாஹுடைய பாதையில் யாருக்கு நரைமுடி ஏற்பட்டதோ கியாமத்து நாளில் அது அவருக்கு ஒளியாக இருக்கும். இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 2984 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களுக்கு விரைவாக நரைமுடி ஏற்பட்டு விட்டதே என்று கேட்டார்கள். சூரத்து ஹூத், சூரத்துல் வாக்கியா, சூரத்துல் முர்சலாத், சூரத்துல் நபா, சூரத்து தக்வீர் இந்த அத்தியாயங்கள் எனக்கு நரைமுடியை ஏற்படுத்திவிட்டன என்று குறிப்பிட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக நரைமுடி வருவதுண்டு. விரைவாகவே உங்களுக்கு நரைமுடி ஏற்பட்டு விட்டதே என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கேள்விக்கு உஹூத் என்ற அத்தியாயம்தான் காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுபோன்று உள்ள சில அத்தியாயங்களும் எனக்கு நரை ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தன என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த சூறாக்களில் கடந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு ஏற்பட்ட அழிவு, அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்திறங்கிய வேதனை, மறுமை நாளில் ஏற்படும் திடுக்கங்கள், அதேபோன்று முந்தைய சமுதாயத்தினர்கள் சந்தித்த சோதனைகள், இதுவெல்லாம் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஓதுகின்ற போது, அதை படிக்கின்ற போது தன் சமூகத்தின் மீது அவர்களுக்கு இருந்த அளவிட முடியாது அன்பும் அச்சமும் கவலையும் தான் அவர்களுக்கு இந்த நரைமுடி வருவதற்கு காரணமாக அமைந்தது என்று விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
நபியே, உமக்கு ஏவப்பட்டது போன்றே நீரும் இணை வைத்து வணங்குவதிலே இருந்து விலகி உம்முடன் இருப்பவரும் நேரான வழியில் இறுதியாக இருங்கள், உறுதியாக இருங்கள். இதில் சிறிதும் தவறிழைத்து விடாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்கள் செயல்களை உற்று நோக்குபவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 11 சூரத்துல் ஹூத் வசனம் 112 இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரைமுடி ஏற்படுவதற்கு இந்த வசனம்தான் காரணம் என்று விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். இந்த வசனத்தின் வாயிலாக அது குறித்து சிந்தித்து ஓதுகின்ற போது ஏற்படுகின்ற விளைவைத்தான் நரைமுடி வந்தது என குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் இதை நிராகரித்து விட்டால் எவ்வாறு நீங்கள் நம் பிடியில இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள்? நாம் பிடிக்கின்ற அந்நாளில் திடுக்கம் சிறு குழந்தைகளையும் நரைத்தவர்களாக நரைமுடி உள்ளவர்களாக ஆக்கிவிடும். அல் குர்ஆன் அத்தியாயம் 73 வசனம் 17 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு திடுக்கம் உள்ளத்தை நிலைகுலைய செய்து உடம்பில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையை எடுத்துவிடும். ஈரத்தன்மை போய்விடுகின்ற காரணத்தினால்தான் முடிகள் கருப்பு நிறத்திற்கு பதிலாக வெள்ளை நிறமாக மாறிவிடுகிறது. எவ்வாறு தேவையான தண்ணீர் இல்லை என்றால் ஒரு விவசாயம் பட்டு போய்விடுமோ அந்த மாதிரி மனித உடம்பிலும் நிகழ்கிறது. வயதானவர்களுடைய உடம்பில் ஈரத்தன்மை குறைந்துவிடும். அதனால்தான் அவர்களது தலையில் நரைமுடி ஏற்படுகிறது என்று இன்றைக்கு உண்டான அந்த மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்லவைகளை பார்ப்பதற்கும் நல்லவைகளை சிந்திப்பதற்கும் நல்லவைகள் மூலமாக படிப்பினை பெறுவதற்கும் உண்டான வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.